T.S. Eliot ஒரு விஷயம் சொல்றார். ஒரு மனிதனுடைய டெப்த் அல்லது ஆழம்னா என்ன, அதுக்கு அவர் ஹிஸ்டாரிசிட்டிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். ஒரு மனிதனுக்கு வரலாற்றில் எந்த அளவுக்கு அவனுக்கு தொடர்பு இருக்கோ அந்த அளவுக்கு அவன் டீப்பான ஆள். ஒரு சாமானிய மனிதனை பொறுத்த அளவில் சுத்தமாக வரலாறே கிடையாது. அவன் வாழும் காலம் மட்டும்தான் அவனது, அவனோட சமகாலம் மட்டும்தான் அவனுக்கு தெரியும். சமகாலத்திலேயே மொத்த வரலாறும் தெரியாது. அவன் எந்த வில்லேஜில் வாழ்றானோ அது மட்டும்தான் தெரியும். அதிகபட்சம் செய்தித்தாளில் படிக்கிற விஷயங்களை பராபரியாக கேள்விப்பட்டு வச்சிருப்பான். இன்னும் கொஞ்சம் டெப்த்தில் ஒரு ஆள் தன்னுடைய மூதாதையரை பற்றி கொஞ்சம் விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருப்பான், தன்னுடைய ஜாதியை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருப்பான். இப்படிதான் ஒருத்தன் பெருசாகிட்டே போறான். இன்னும் கொஞ்சம் பெரிய வரலாறுக்குள்ளவன் தன்னுடைய காலகட்டத்தை தாண்டி தன்னுடைய அந்த பகுதியுடைய வரலாறு தெரிஞ்சு வச்சிருப்பான். அந்த வரலாற்றுல எந்த இடத்துல தான் வர்றேன் அப்படின்னு அவனுக்கு தெரியும். இந்த மாதிரி ஒரு ஃப்ரேமை நீங்க பெருசு பண்ணிட்டே போனா எது வரைக்கும் போக முடியும்? உதாரணமா ஒரு தமிழர் ஆதிச்சநல்லூர்ல இருந்து தன்னுடைய வரலாறை எடுக்க முடியும். ஒரு இந்தியனாக உருவாகக்கூடிய ஒருவன் மொஹஞ்சதாரோ, ஹரப்பா, காலிபங்கன், லோத்தல்ல இருந்து தன்னுடைய வரலாறை எடுக்க முடியும். ஆனா அதுக்கு முன்னாடி வரலாறு இருக்கு, அறியப்படாத வரலாறு, pre-historic என்றதை சொல்லுவாங்க. வரலாற்றுக்கு முந்தைய காலம். அறியப்பட்ட வரலாறுங்கிறது அதிகபட்சம் 6000 7000 வருடங்கள் தான். மொஹஞ்சதாரோ ஹரப்பால 6000 வருடங்கள். அதுக்கு முன்னாடி போறதா இருந்தா எகிப்து பண்பாடு 7000 8000 வருடங்கள். இன்னும் கொஞ்சம் பின்னாடி போனா மாயன் கல்ச்சர் 9000 வருஷம் அல்லது சீனா கல்ச்சர் 9000 வருஷம். 10,000 ஆண்டுகளை தாண்டி ஒரு மனித வரலாறு நமக்கு கிடைக்கிறது இல்லை. அதுக்கு முன்னாடி பல ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கான வரலாறு இங்கே இருக்கு. அதை தான் முந்தைய வரலாறு, வரலாற்றுக்கு முந்தைய காலம்னு சொல்றாங்க. அது என்னதுன்னு நமக்கு தெரியாது. இதை மாதிரியான சில இடங்கள் தான் நமக்கு கிடைக்குது. இது ஒரு pre-historic பரியல்ஸ் ஏரியா. வரலாற்றுக்கு முந்தைய காலத்துல இதை சொரிப்பாறை என்று சொல்லக்கூடிய செம்மண் பாறையில செதுக்கி இருக்காங்க. ஒரு பெரிய ஒரு முது மக்கள் தாழி மாதிரி கல்லில் செதுக்கப்பட்டது இது. உள்ள உட்கார்றதுக்கு பெஞ்ச் இருக்கு, வெளியே வர்றதுக்கு கேவ் ஒரு வழி இருக்கு, உள்ள வர்றதுக்கு ஒரு வழி இருக்கு. இதுல இறந்தவருடைய எலும்புகளை அல்லது உடலங்களை கொண்டு வச்சிருக்காங்க. என்ன வச்சிருக்காங்க நமக்கு தெரியாது. நமக்கு கிடைச்சிருக்க எலும்பு தான். நெடுங்காலமா இது புழக்கத்தில் இருந்திருக்கு. குறைந்தது 10,000 ஆண்டுகளுக்கு முன்னாடியே இது புழக்கத்தில் இருந்திருக்கு. pre-historic பீரியடை சார்ந்தது. இதை நாம எப்படி ரிலேட் பண்ணிக்க முடியும்? ஏன்னா இதை யார் செஞ்சாங்க, எதுக்கு செஞ்சாங்க, எப்படி பயன்படுத்துறாங்க, எந்த தகவலுமே நமக்கு கிடையாது. ஆனால் இதை கனெக்ட் பண்றதுக்கு ஒரு வழி இருக்கு. அது தொன்மம் அல்லது மித்தாலஜி அல்லது படிமம் என்று சொல்லக்கூடியது, அது நம்முடைய மனசுக்குள்ளே இருக்கு. அதை தான் archetype னு சொல்கிறோம். எங்கோ இடத்துல இதெல்லாம் நம்மகிட்ட இருக்கும். இதை செஞ்சவங்களுக்கு நமக்கு ஒரு தொடர்பு இல்லைன்னா கூட ஒரு பொது கனவுடைய பகுதி அதெல்லாம் இருக்கும். நம்முடைய பழைய நூல்கள் புராணங்களில் இது மாதிரியான நிறைய இடங்கள் பார்க்க கிடைக்குது. அதாவது பிலம் சொல்லக்கூடிய குகைகள், முதுமக்களை கொண்டு வைக்கக்கூடிய பள்ளங்கள், இதெல்லாமே மகாபாரதத்தில் கூட நிறைய ரெஃபரன்சஸ் இருக்கு. இது எல்லாத்தையும் நாம இணைத்து புரிந்து கொள்வதற்கு ஒரு காலாதீதமான மனம் நமக்கு தேவை. அதாவது அறிவால் சென்றடைய முடியாத, தியானத்தால் மட்டுமே சென்றடையக்கூடிய ஒரு முழுமையான மனம் நமக்கு தேவை. அந்த மனதை எப்படி அடைவதுங்கிறதான் பெரிய கேள்வி. அந்த கனவால மட்டுமே தொடர்புறுத்தக்கூடிய ஒரு இடத்துல நான் இங்கே இருக்கேன். என்னுடைய கனவால நான் ஒரு 10,000 ஆண்டுகளாக இங்கே தான் இருந்துட்டு இருக்கேங்கிற உணர்றேன். அந்த உணர்வுக்கு பேர் தான் டோட்டல் ஹிஸ்டாரிக் ஃபீலிங் என்பது. அதாவது முழுமையான வரலாற்று உணர்வு என்பது. அது வரலாற்று கல்வி, அதுக்கு மேல தொன்ம கல்வி, அதுக்கு மேல மத கல்வி, அதுக்கு மேல தியானம், அதுக்கு மேல உள்ளுணர்வு சார்ந்த பயணம் வழியாக அடையக்கூடிய ஒன்று.